எலியா ஜெபம் பண்ணினார், மழைக்காக ஜெபிக்கிறார். ஒரு முறை ஜெபித்தார், ஒண்ணுமே கிடை தெரியல, அடையாளமே தெரியல. ரெண்டாவது முறை ஜெபித்தார், அடையாளமே தெரியல. அவர் சொல்லுகிறார், இன்னும் ஏழு முறை போய் பார். எட்டாவது முறை பார்த்தா ஏழு வேலைக்காரர் சொல்ற, உள்ளங்கையளவு மேகம், ஒரு உள்ளங்கையளவு மேகம் எழும்பி வருது சமுத்திரத்திலிருந்துன்னு. எலியாவுக்கு தெரிஞ்சிட்டு என் ஜெபம் கேட்கப்பட்டது, பெருமழையின் இரைச்சல் கேட்கிறது. விசுவாச காதுகளால பெருமழையின் இரைச்சலை கேட்கிறார். முப்பத்தஞ்சு வருஷமா ஜெபிச்சிங்களே, என்ன நடந்ததுன்னா உள்ளங்கையளவு மேகம் இந்தியாவிலே எழும்பி விட்டது. பெருமழையின் இரைச்சல் கேட்க ஆரம்பித்து விட்டது. அல்லேலூயா. முதல் முறை எலியா தாழ்த்தி ஜெபித்த போது ஒண்ணுமே தெரியல. ரெண்டாவது முறை ஜெபித்த போது ஒண்ணுமே தெரியல. அஞ்சு வருஷம் ஜெபிச்சோம், பத்து வருஷம் ஜெபிச்சோம், இருபது வருஷம் ஜெபிச்சோம், ஒண்ணுமே பெருசா தெரியல. ஆனா இப்போ உள்ளங்கையளவு மேகம் இந்தியாவிலே எழும்பி விட்டார். எழுப்புதலின் மேகம் எழும்பி விட்டார். பெருமழையின் இரைச்சல் கேட்க ஆரம்பித்து விட்டார். நம்முடைய கண்களால் எழுப்புதலை பார்க்க போகிறோம். இந்த ஜெபம் ஆரம்பிக்கப்பட்ட நாளில் எப்பொழுது எழுப்புதல் வரும், எப்படி வரும் தெரியாமல் இருந்தது. ஆனா எழுப்புதல் வரணும், தேசம் இயேசுவை அறியணும், அந்த தாகம் பாரம் மாத்திரம் இருந்தது. ஆனா வந்து எப்போ எழுப்புதல் வரும் தெரியாது. ஆனா இப்போ உள்ளங்கையளவு மேகம் எழும்பி விட்டதை பார்க்க முடிகிறது. அதனால நமக்கு தெரிகிறது, நம்முடைய கண்களால் எழுப்புதலை பார்க்க போகிறோம். அல்லேலூயா. எழுப்புதல்னா என்ன? எழுப்புதல்னா என்ன? ஆவியானவருடைய ஊற்றப்படுதல், outpouring of the Holy Spirit. பரிசுத்த ஆவியானவர் பலமாய் ஊற்றப்படுவர். யோவேல் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தெட்டாம் வசனம், கடைசி நாட்களில் மாம்சமான யாவர் மேல் என் ஆவியை ஊற்றுவேன். Outpouring of the Holy Spirit. ஆவியானவர் பலமாய் ஊற்றப்படுவர். அப்படி ஆவியானவர் ஊற்றப்படும் போது என்ன நடக்கும்? திரள் கூட்ட மக்கள் மனம் திரும்பி ரட்சிக்கப்படுவாங்க. அதான் எழுப்புதல். ஆவியானவருடைய ஊற்றப்படுதலினால் திரள் கூட்ட மக்கள் மனம் திரும்பி ரட்சிக்கப்படுவாங்கல்ல, இயேசுவின் பக்கம் திரும்புவாங்கல்ல, அதான் எழுப்புதல். அல்லேலூயா. அது எப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்டா, முதல் நூற்றாண்டில் ஒரு எழுப்புதல் வந்தது. முன்மாரி காலத்து மழை பெய்தது. எப்போ? அப்போஸ்தலர் ரெண்டாம் அதிகாரத்துல. அங்கதான் ஆவியானவர் ஊற்றப்படுகிறார். யோவேல் தீர்க்க தரிசனம் நிறைவேறிட்டுன்னு பேதுரு சொல்லுகிறார். ஆனா இப்பதான் அது பலமாய் நிறைவேற போகிறார் நம்ம காலத்துல. அப்ப ஆவியானவர் ஊற்றப்பட்ட போது அது முன்மாரி காலத்து மழை, ஆவியின் மழை. என்ன நடந்தது? ஒரே நாள்ல அப்போஸ்தலர் ரெண்டு நாற்பத்தி ரெண்டுல மூவாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டார்கள். பெரும் கூட்டம் பாருங்க, உணர்வடைந்து, பாவ உணர்வடைந்து ரட்சிக்கப்படுறாங்க. ரெண்டாவது பிரசங்கம் பண்ணும்போது அப்போஸ்தலர் நாலாம் அதிகாரம் நாலாம் வசனம், ஐயாயிரம் பேர் ரட்சிக்கப்படுகிறாங்க. பெரும் திரளான மக்கள். நல்லா கவனிச்சிங்கன்னா இயேசுவின் ஊழியத்துல இவ்வளவு திரளாய் ஜனங்கள் ரட்சிக்கப்படவில்லை.
அவங்க வசனத்தை கேட்டாங்க, அந்த சத்தியத்தை கேட்டாங்க, அவங்க ஆண்டவர் அற்புத அடையாளம் எல்லாம் செய்தார். இப்படி இயேசுவின் ஊழியத்தினால ஜனங்கள் மனம் திரும்பினதாக நீங்க பார்க்கவே முடியாது. அப்போ அந்த அப்போஸ்தல காலத்துல தான் மனம் திரும்புதலை பார்க்கிறோம். இயேசுவின் நாட்களில் ஒன்று ரெண்டு பேர் கொர்நேலியு ஒரு மனம் திரும்பி வர்றாங்க. பாவியான ஸ்திரீ மனம் திரும்பி வருகிறாள், சகேயு மனம் திரும்புகிறார். இப்படி சில மனம் திரும்புதலை பார்க்கிறோம். திரள் கூட்ட மக்கள் மனம் திரும்பினதை இயேசுவின் ஊழியத்தில் பார்க்க முடியாது. ஆனால் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ரெண்டாம் அதிகாரத்துக்கு பிறகு பார்க்கிறோம், மூவாயிரம் ஐயாயிரம் மனம் திரும்புகிறாங்க. அப்போஸ்தலர் ஐந்தாம் அதிகாரம் பதிமூணு பதினாலு வாசம் வாச திரளான புருஷரும் ஸ்திரீகளும் மனம் திரும்பி ரட்சிக்கப்படுகிறார்கள். அப்போஸ்தலர் ஆறு ஏழை வாசித்தீங்கன்னா சீஷருடைய தொகை எருசலேமிலே மிகவும் பெருகிவிட்டது. இயேசுவின் ஊழியத்துல கூட இது நடக்கலை. ஆனா இப்போ நடக்குது அப்படின்னா இயேசுவுக்கு அது நல்லா தெரியும். இயேசுவுக்கு தெரிந்துதான் சீஷர்களை உருவாக்கி கொண்டே வந்தார். என்னுடைய வேலை எழுப்புதலுக்காக ஜனத்தை ஆயத்தப்படுத்துவது, தேசத்தை ஆயத்தப்படுத்துவது என்று இயேசு கிறிஸ்து ஒரு எழுப்புதலுக்கான ஒரு ப்ரிப்பரேஷனை செய்து முடித்தார். ஜெபம், சுவிசேஷம் எல்லா இடத்துல அறிவித்து அற்புத அடையாளங்களை செய்து. எழுப்புதல் என்பது திரள் கூட்ட மக்கள் மனம் திரும்புவது. அதற்கு ஆவியானவர் வர வேண்டும். அந்த அக்கினி போடப்பட்டால் அது நடக்கும் என்று இயேசுவுக்கு தெரியும். அதனால தான் இயேசு பரிசுத்தாவியானவர் தேற்றரவாளனை பெறும்படி காத்திருங்கள், அந்த வாக்குத்தத்தை நிறைவேறும் வரைக்கும் எருசலேமை விட்டு போகாதிருங்கள், அதெல்லாம் இயேசு சொன்னார். அவருக்கு நல்லா தெரியும் அதுக்கு பிறகுதான் ஒரு பெரிய மாற்றத்தை ஆவியானவர் உண்டாக்குவார் என்று. அது வந்து அப்போஸ்தலர் நடவடிக்கைகளிலே நம்ம பார்க்கிறோம். பாருங்க, மூவாயிரம் ஐயாயிரம் திரளான ஜனங்கள், பட்டணமே மறுரூபமாக்கப்பட்டு விட்டது. எழுப்புதல் என்பது transformation by the power of the Holy Spirit. ஆவியானுடைய வல்லமையினால் மறுரூபமாக்கப்படுகிற அனுபவம், அதுதான் எழுப்புதல் என்பது.